ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இதனால் ஒரு முக்கியமான காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு காலையில் ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அது என்னுடைய இருதயத்திற்கு மிகவும் வேதனையான ஒரு காரியமாக இருந்துச்சு. அதனால உங்களோடு பகிர்ந்து கொண்டு அதிலிருந்து ஒரு சில முக்கிய காரியங்களை உங்களோடு பேசும்படி நான் ஆசைப்படுறேன். charliekirk என்கிறதான ஒரு மனிதன், நான் சோஷியல் மீடியாவில் அவருடைய காரியங்களை நான் அதிகம் பார்ப்பது உண்டு. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்கிற ஒரு மனிதனும், ரொம்ப முக்கியமாக அவருடைய ஊழியம் எப்படி இருக்கும்னா, சொசைட்டிஸில், அதாவது சமுதாயத்தில் இருக்கிறதான வாலிபர்கள் மத்தியில், ரொம்ப முக்கியமாக அந்த யூனிவர்சிட்டி, காலேஜ் இந்த மாதிரி இடங்களில் இருக்கிறதான மக்களிடத்தில் இயேசுவை பற்றி சொல்லி பீஸ் ரேலி, அதாவது சமாதான பேரணி மாதிரி நடத்தி, இந்த மாதிரி எதிர்மறையான, வேதத்திற்கு எதிர்மறையான காரியங்கள் எல்லாம் செய்வதை அவர் எதிர்த்து பேசுகிற ஒரு மனுஷன். அந்த மாதிரி பல இடங்களில் அவர் நிறையா ஆர்கியூமெண்ட்ஸ், டிபேட்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சு அங்கே இருக்கிற அந்த வாலிபர்களோட, அங்கே இருந்ததான மக்களோடு கூட அவர் பேசி அநேக காரியங்களை அவர் இயேசுவே தெய்வம் அப்படின்றத அவர் பல விதங்களில் அவரை பேசிக்கொண்டு ப்ரூவ் பண்ணி அந்த ஊழியத்தை நிறைவேற்றி வந்தார். ஆனால் நேற்றைய தினத்தில் ஊட்டா என்கிறதான ஒரு மாகாணத்தில் நடந்த ஒரு பீஸ் ரேலியில் அங்கிருந்ததான கூட்டத்தில் இருந்த யாரோ ஒருவர் அவரை கன் ஷாட், அவரை சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். அவர் அதே இடத்துல மரித்து போனார். அவருக்கு என் வயசு தான் இருக்கும். அவருக்கு மனைவி, பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த காரியத்தை நினைக்கும் போது எனக்கு ஒரு பக்கம் மிகவும் வேதனையாகவும் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வேதத்திலே சொல்லப்படுகிற அந்த இருளான நாட்கள், இருளின் ராஜ்யத்தின் தாக்கம் எவ்வளவு அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால் மறுக்கவே முடியல. ஸோ அந்த காரியத்தை சுருக்கமாக ஒரு 5 காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். முதலாவது, யாக்கோபு 4:1 ஒரு வசனம் விதமாக இருக்கும், உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதனாலே வருகிறது? உங்கள் அவயவங்களிலே போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா? மனுஷங்க இவ்விதமா செயல்படுவதற்கான காரணம் என்ன? நம்மளை சுற்றி இது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு இந்த செய்தி என்னுடைய கவனத்தை ஈர்த்தது. ஆனால் இந்த மாதிரி நிறைய காரியங்கள் உலகம் அனைத்திலும் நடந்து கொண்டே இருக்கிறது. இது எதை வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொன்னால், எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற அந்த புரோக்கன்னஸ், உடைப்பு, எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிறதான எம்டினஸ், வெறுமை, இதை இந்த சூழ்நிலைகள், இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆனால் இந்த புரோக்கன்னஸ், இந்த எம்டினஸ், இதை நிறைவு செய்வதற்காக, இதை மாற்றுவதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இந்த உலகத்தில் சமாதானம் அப்படின்ற பேரில் இன்னைக்கு சத்ருவானவன் மாயையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். நம்ம எல்லாருடைய அவயவங்களிலும் இந்த புரோக்கன்னஸ் மறைந்திருக்கும் பொழுது, சரீரத்தின் அவயவங்களிலே, ரொம்ப முக்கியமாக இருதயத்திலே காயங்கள் மறைந்திருக்கும் பொழுது, அது நமக்குள்ளாக இந்த மாதிரி செயல்களை அது செய்ய தூண்டும். முதல் விஷயம். அடுத்து ரெண்டாவதா யோவான் 15:18, உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். ஏசப்பா பற்றி போல்டாக நம்ம பேசும்பொழுது இந்த உலகம் நம்மளை வெறுக்கும். அது மாத்திரம் இல்லை, இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசுக்கு நம்ம எதிராளியாக நம்ம இருப்போம். ஸோ அதனால் இந்த உலகம் நம்மளை நிச்சயமாக பகைக்கும். ஏசப்பாக்காக நம்ம இருக்கும்போது, ஏசப்பாக்காக வாழும் பொழுது, ஏசப்பாவுடைய சுவிசேஷத்திற்காக தைரியமாக இருக்கும் பொழுது இந்த உலகம் நிச்சயமாக நம்மளை பகைக்கும். அது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அது நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அடுத்து மூணாவது இன்னொரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அது நம்ம அடிக்கடி நம்முடைய சபையிலும் நம்முடைய போதனைகளிலும் பேசுகிறோம். எபேசியர் 6:12 நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஸோ இந்த போராட்டம், இப்போது இந்த போராட்டம் எப்படி மாறப்போகுது, கிறிஸ்தவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இந்த போராட்டம் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் இல்லை. போர்க்கொடி பிடிச்சி செய்கிறதுக்காக இந்த காரியத்தை நம்ம செய்ய முடியாது. அது கிறிஸ்தவர்களுடைய வசனம் நமக்கு அதை கற்றுத்தருவதும் இல்லை. நம்ம மாம்சத்தோடையும் ரத்தத்தோடையும் நம்முடைய யுத்தம் அல்ல. நம்ம துரைத்தனங்கள், அதிகாரங்கள், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள், வானமண்டலத்தினுடைய பொல்லாத ஆவிகளுடைய சேனைகள். ஸோ இதை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அதனால் நம்ம யாரோட நம்மளுடைய ரியல் ஃபைட், நம்முடைய எதிராளி யார், நம்முடைய சத்துரு யார் என்பதை அறிந்து கொள்ளணும். நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக இந்த charliekirk அந்த அவரை சுட்ட அந்த மனுஷனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் கண்டிப்பாக அவர் இதை தான் சொல்வார், நான் உன்னை மன்னிக்கிறேன், உனக்கு பின்னாடி இருந்த ஏதோ ஒரு அசுத்தாவி தான் உன்னை இதை செய்ய வச்சிருக்கோம் அப்படின்னு நிச்சயமாக அவர் சொல்வார். தேவனுக்காக மரிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட காரியம் உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பாரத்தோடு இந்த நாளில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு ஒரு காரியம், சங்கீதம் 91:7 நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகுவதில்லை.
நம்மளை சுற்றி எவ்வளோ தீமைகள் charliekirk மாதிரி தேவனுக்காக வாழும் பொழுது நம்மளை சுற்றி வருகிறத தேவன் அறிவார். ஒருவேளை நம்மளும் ஸ்பிரிச்சுவலாக சென்சிட்டிவாக இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு தெரியும். But I sense that it is Charlie's time. இது சார்லிக்கான ஒரு நேரம். charliekirk பரலோகத்திற்கு போவதற்கான ஒரு நேரமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இல்லைன்னா கண்டிப்பாக கர்த்தர் இதை அனுமதிச்சிருக்க மாட்டாருன்னு சொல்லி தான் நான் நம்புகிறேன். அந்த மாதிரி எத்தனையோ ஆபத்து, எத்தனையோ மனுஷங்க நமக்கு விரோதமாக வந்தாங்க. ஆனால் இன்றைக்கும் நம்ம உயிரோடு இருக்கோம் இல்லையா? நான் யோசிச்சு பார்த்தேன், எனக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசு தான். என்னை விட இன்ஃபேக்ட் அவர் சின்னவர் தான் நினைக்கிறேன். 1993 அவர் போன, என்னை விட அவர் சின்னவர் தான். ஆனால் இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னா இது என்னுடைய நீதியின் மிகுதியோ பரிசுத்தமோ என்னுடைய ஜபமோ அல்ல, இது அவருடைய சுத்த கிருபை. அவருக்காக நான் இன்னும் ஏதோ ஒரு வேலை செய்யணும் அப்படின்றது கர்த்தர் எனக்கு ஜீவனோட வச்சிருக்கார். ஆனால் charliekirk இத்தனை வருடங்களுக்குள்ளாக நிறைய, எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து எத்தனையோ லட்சக்கணக்கான வாலிபர்களுக்கு சத்தியத்தை சொல்லியிருக்கிறார், சத்தியத்தின்படி வாழ்ந்திருக்கிறார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால் சந்தேகமே இல்லாமல் இது சத்ருவனுடைய திட்டம் தான். அதே நேரத்தில் கர்த்தர் இதை அனுமதித்திருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அதனால் எனக்கு வராததுனால நான் நீதிமான் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் நான் நிற்க முடியாது. மரித்ததுனால அவர் துன்மார்க்கன் அப்படின்ற கேட்டகரியில் நம்ம யாரும் வைக்க முடியாது. அவரவருடைய நோக்கத்தை நிறைவேற்றின பின்பு இந்த உலகத்திலிருந்து நம்ம போக வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ அதனால் நம்மளை எதிர்த்து எவ்வளவோ கூட்டம் எதிர்த்து வருகிறது. ஆனால் கர்த்தருடைய கரங்களில் அவருடைய காலத்துக்கு முன்னாடி, கர்த்தர் குறித்திருக்கிற காலத்துக்கு முன்னாடி நம்மளை யாரும் தொட முடியாதுன்றனால இன்ன வரைக்கும் அந்த தீமை நம்மளுடைய வாழ்க்கையில் வராமல் கர்த்தர் காத்து கொண்டார். அடுத்து ஐந்தாவதா இன்னொரு முக்கியமான ஒரு காரியம், இதை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். மத்தேயு 24:12, அக்கிரமம் மிகுதியாவதனால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். இது கடைசி நாட்கள், கடைசி நாட்கள், கடைசி நாட்கள். எவ்வளோ நாள் சொல்லுவீங்க? கடைசி நாட்கள் போய்கொண்டே தான் இருக்கிறது. கடைசி நாட்கள் இந்த நாட்களாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை செப்டம்பர் 23 இருக்க போகுது அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டேட்டில் ஃபிக்ஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்ம தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இந்த நாட்களிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். நம்ம ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். இந்த உலகம் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது நமக்கு தெரியும். உலகத்தினுடைய மாயையில வேஷத்துல நம்ம சிக்கிக்கொள்ளக்கூடாது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம இருக்கணும். அக்கிரமத்தினுடைய மிகுதி, அக்கிரமத்துக்கு ஒரு அளவு வச்சிருக்காரு கர்த்தர். அந்த அளவை தாண்டும் போது God is not going to wait anymore. He is going to come soon. அதனால் இந்த காரியத்தை நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். இதை யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்கிறதான உலகம் எப்படிப்பட்டதாக இருக்குது, எவ்வளவு துன்மார்க்கம் நிறைஞ்ச ஒரு உலகத்தில் இருக்கிறோம். ஏசப்பாக்காக நம்ம சத்தியத்தை பேசும்படி தைரியமாக நிற்கும் போது அநேக துன்மார்க்க வல்லமைகள் நம்மை சுற்றி சூழ்ந்து நம்மளை எதிர்க்கும். ஆனாலும் கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் நம்முடைய தலையில் இருக்கிற ஒரு முடி கூட விழாது. ஸோ அதனால் அந்த ஒரு நம்பிக்கை அந்த நாளில் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த செய்தியை நீங்கள் கேளுங்க. கேட்டு நீங்கள் மற்றவங்களுக்கும் இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். இதை யோசிச்சு பாருங்கள். இதற்காக ஜெபியுங்க. இந்த மாதிரி தேவனுக்காக தினந்தோறும் மரிக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க. இது ஒன்று தான் நமக்கு வெளியே வந்திருக்குது. இந்த மாதிரி தினந்தோறும் இயேசு கிறிஸ்துவுக்காக, சுவிசேஷத்திற்காக, சத்தியத்திற்காக ஜீவனை தருகிற மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்காக நாம் ஜெபிக்கணும். நம்மளும் சத்தியத்தின்படி வாழணும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.